வணக்கம் மக்களே, welcome to UN Tech World channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RTE என்று சொல்லக்கூடிய ரைட் டு எஜுகேஷன் ஆக்டின் கீழ் தமிழகத்தில் 25% இடஒதுக்கீட்டின் கீழ் தனியார் பள்ளிகளில் இலவச கல்வி கற்பதற்கு டிலே ஆகியிருக்கு அட்மிஷனுக்காக. அது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார். அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க, RTE எதனால் லேட் ஆகிருக்குது அப்படிங்கிறத பற்றி. அதாவது தமிழகத்தில் RTE தாமதம் குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியதாவது, கல்வி உரிமை RTEயில் மாணவர் சேர்க்கைக்கான நிலுவைத் தொகை குறித்து தமிழக அரசு விளக்கம் கேட்டுள்ளது. மாநில அரசிடம் மாநிலத்துக்கான கல்வி உரிமை RTE சேர்க்கைக்கு மத்திய அரசு இன்னும் 617 கோடியை விடுவிக்கவில்லை. நிலுவையில் உள்ள நிலுவைத் தொகை குறித்து தெளிவுபடுத்த கோரி தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதியுள்ளார். தெளிவு கிடைத்த பிறகு, அதாவது ஆஃப்டர் கெட்டிங் கிளாரிட்டி, தெளிவு கிடைத்த பிறகு நாங்கள் இதற்கு முடிவு செய்வோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிறாங்க. அதே போல் every year around 70,000 to 80,000 students enrol in private school. ஒவ்வொரு ஆண்டும் 70,000 முதல் 80,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூலில் 25% இடஒதுக்கீட்டின் கீழ் என்ட்ரி லெவல் கிளாஸில், அதாவது எல்கேஜிலேருந்து என்ட்ரி ஆகிறாங்க. அதே போல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக தமிழ் பாடப்புத்தகங்கள் குறைக்கப்படும் என்று அமைச்சர் உறுதி கூறினார். மாணவர்கள் தமிழ் மொழிக்கு பயப்பட வேண்டாம், எனவே முக்கிய பாடங்களை மட்டுமே தக்க வைப்போம், பாடப்புத்தகங்களை ஒழுங்கமைக்கும் நடவடிக்கை தமிழ் ஆசிரியர்களும் வரவேற்றுள்ளனர் என்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார். 2025-26ஆம் ஆண்டு முதல் 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கான பாடத்திட்டம் மற்றும் பாடத்திட்ட திருத்தங்களை பள்ளி கல்வித்துறை மேற்கொள்ளும். அதேபோல் 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சப்ஜெக்ட் வந்து இன்க்ளூட் செய்யப்படும் என்றும் சொல்லிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் சென்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 34வது பிளேஸில் இருக்குது. அதையும் ஐடென்டிஃபை பண்ணி எந்த காரணத்தினால ரொம்பவும் பின்தங்கி இருக்குது, அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் விளக்கம் அளித்துள்ளார். ஸோ RTE admission குறித்து இன்னும் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. மத்திய அரசுக்கு தமிழக தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதியுள்ளார். அதுக்குண்டான ரிப்ளை வந்த பிறகுதான் இது RTE admission குறித்து விளக்கம் அளிக்கப்படும் என்றும் அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.